நற்பவி யோகி ராம் சுரத்குமார். அன்பு நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். கடன் தீர்வதற்கு, கடன் இருக்கு அப்படின்னா கவலைப்படாதீங்க, கடனெல்லாம் கட்டிடலாம். அழகா நிறைய விஷயங்களை சொல்லி கொடுக்குறேன், செய்யுங்க, நிச்சயமா கடன் அடைஞ்சிரும். அதாவது கடன் அடைக்கணும் அப்படின்னா செவ்வாய்க்கிழமையில சொல்லியிருக்கோம், குளிகை நேரத்துல மதியம் பன்னெண்டு மணிலேருந்து ஒன்றரை மணிக்குள்ள கட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா அதுலேயும் நிறைய பேர் எங்களுக்கு ஒரு ஒருத்தர் வந்து எங்களுக்கு வந்து நூறு பேர் நல்லா இருக்குன்னு சொன்னா ஒருத்தர் ரெண்டு பேர் வந்து எங்களுக்கு நடக்கலை அப்படின்னு சொல்லி வருத்தப்படுறீங்க. அவங்களாம் கொஞ்சம் மாற்றி யோசிங்க. ஏன்னா உங்க ஒருத்தருக்கு செட் ஆகிற டைம் வந்து நமக்கு செட் ஆகாம கூட போகலாம். அதனால வந்து இது வந்து ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒரு தகவல். செவ்வாய்க்கிழமையில கொள்ளு தானம் பண்ணணும். கொள்ளு தானம் பண்ணுனீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இந்த தடைகள் நீங்கிரும். பிறகு பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமையில யமகண்ட நேரத்துல பணம் அசலை கொடுக்கணும், ரிட்டர்ன் கொடுக்கணும். பேங்காக இருந்தாலும் அந்த நேரத்தில் கட்டணும். கட்டும் கட்டுறதுக்கு எடுத்து இந்த பணம் எடுத்துகிட்டு போகும்போது கொஞ்சம் கொள்ளு அது கூட வச்சு எடுத்துகிட்டு போகணும். அந்த கொள்ளு கொள்ளுல ஒரு பாக்ஸில் கொஞ்சம் கொள்ளு போட்டு அதுக்குள்ளே இந்த பணத்தை வச்சு எடுத்துகிட்டு போயிட்டு அந்த பணத்தை அந்த டைமில் செவ்வாய்க்கிழமை யமகண்ட நேரத்தில் கடனை திருப்பி கொடுத்தீங்க அப்படின்னா நிச்சயமாக நிரந்தர தீர்வு, கடன் நிச்சயமாக உறுதியாக ஃபுல்லாகவே நீங்கள் கட்டி முடிச்சிருவீங்க. ஆனால் இதெல்லாம் நம்பிக்கையாக செஞ்சு பாருங்க. அது போலவே செவ்வாய்க்கிழமையில பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து செல்வ விநாயகர் அப்படின்னு சொல்லலாம். அதாவது நீங்கள் விநாயகர், உங்கள் ஊரில் உள்ள விநாயகருக்கு வந்து பன்னீர் ரோஸ்ல மாலை வாங்கி போட்டு பிரார்த்தனை பண்ணுங்க. அவர்கிட்ட சொல்லுங்க, உங்களுக்கு இந்த கடன் அடையணும், எப்போ அடையணும், எவ்வளோ நாளைக்குள்ள அடையணும், யாருக்கு கிட்ட கடன் கொடுக்கணும், இந்த மாதிரி தெளிவாக அவர்கிட்ட பன்னீர் மாலை போட்டு பிரார்த்தனை பண்ணுங்க. நிச்சயமா நல்லது நடக்கும். அது போலவே வீட்டில் வந்து குபேர மூலையில வீட்டோட தென்மேற்கு திசையில வந்து கல்லுப்பு டப்பா ஒன்று வைங்க, ஒரு பாக்ஸில் கல்லுப்பு போட்டு வைங்க. அது போலவே வீட்டில், அதாவது பூஜை ரூமில் பணம் வைக்கிற இடத்துல எல்லாம் கிராம்பு, பட்டை, லவங்கம், திரா திராட்சை, முந்திரி இது எல்லாத்தையும் ஒரு கப்பில் போட்டு வச்சு அதுக்குள்ளே பணத்தை வச்சு அதுக்கப்புறம் எடுத்து செலவு பண்ணு பண்ணுங்க பாருங்க. தேவையில்லாத செலவுகள் குறையும். எல்லா விஷயமும் நம்ம வீட்டு அஞ்சரை பெட்டியில தான் இருக்குது. அதனால இதெல்லாம் சொல்றது ரொம்ப சிம்பிளாக உங்களுக்கு தெரியும், ஆனால் சக்ஸஸ் வந்து அழகாக கொடுக்கும். இதெல்லாம் தென்மேற்கு திசையில ஒரு பவுலில் உப்பு போட்டு வைங்க, வீட்டுக்கு வெளியில உள்ள எல்லா இடத்துலையுமே நிச்சயமா நல்ல நல்ல ஒரு முன்னேற்றம், மாற்றம் கிடைக்கும். நற்பவி. நன்றி.